ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு காலையில் கரெக்டாக 10:30 வாக்கில் தசரா கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. அதனுடைய காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்கீங்க. நமது சேனலில் உங்களோட காளிப்பறை வீடியோ, காளி பூஜை வீடியோ, உங்களுடைய தசரா குழு வீடியோ நம்ம சேனல் மூலமாக உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட Telegram லிங்கை தரேன். குவாலிட்டி எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணப்படும். நீங்கள் வீடியோ அனுப்பும்போது அந்த தசரா குழு பெயர், உங்களுடைய பெயர், எந்த ஏரியாவில் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு அதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலில் உங்களோட வீடியோ போடுறோம். நன்றி மக்களே.